எல்லாரும் நல்லா அழகா இருக்கீங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் வந்தாச்சா?
அப்பவுமே வந்துட்டாங்கக்கா. உள்ள போய் ஐயர் என்னமோ மந்திரம்லாம் சொல்லி உட்கார வச்சிருக்காரு.
அப்படியா? அப்பனா சரி, நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு தாலி கட்டுற நேரத்துக்கு உள்ள போவோம். இப்பவுமே போய் நின்று என்ன செய்ய? காலையில எல்லாரும் சாப்பிட்டு வந்தீங்களா? மத்தியான சாப்பாடு மட்டும்தானே இவங்க போடுவாங்க. நாங்க சாப்பிட்டு தான் வந்தோம். நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா?
காலையில எந்திரிச்சு இட்லியெல்லாம் அவிச்சு சாப்பிட்டாச்சு.
நான் மட்டும்தான் சாப்பிடல. காலையில இருந்து இவ்வளவு நேரம் சேலையை கட்டி கிளம்பி வரது நேரம் சரியா இருந்திருக்கு. சாப்பிட நேரமே இல்லை. ஐயையோ, நீங்க சாப்பிடலையா? அப்பனா வாங்க, இங்க பக்கத்துல ஒரு ஹோட்டல் இருக்குல்ல, அங்க போய் சாப்பிட்டு வருவோம். வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும். நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்கல்ல, நான் மட்டும்தானே சாப்பிடல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இல்லை மாலாக்கா, லேசாக பசிக்கிற மாதிரி இருக்கு. நீங்கள் சாப்பிட்டா நானும் கூட சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம்ல, அதான் பார்க்கேன். இப்போ தானே சாப்பிட்டு வந்தேன்னு சொன்னேன். அதான் சாப்பிட்டு அரை மணி நேரம் ஆயிட்டுல செல்வியாண்டி, பசிக்காதா? ஆமா ஆமா, பசிக்கத்தான் செய்யும். அப்பனா உனக்கு பசிக்குன்னா வா போவோம், எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு வருவோம். எனக்கெல்லாம் வேண்டாம்ப்பா, நான் காலையிலே தோசையை சாப்பிட்டு வந்துட்டேன், எனக்கு பசிக்கல.
நான் சாப்பிடுவேன்ப்பா. நல்லா நைட்லி தான் சாப்பிட்டு வந்தேன். அதனால இப்போ நான் வடை காப்பி ஏதாட்டும் ஒன்று சாப்பிடுவேன். வாங்க போவோம்.
ஏங்க கல்யாணம் இங்கே தானே நடக்குன்னு சொன்னீங்க, ஒரு ஆளையும் காணும். ஒருவேளை கல்யாணம் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்களோ?
நிறைய பேரை கூப்பிடல ராணி, எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க மட்டும்தான். அதனால உள்ள இருப்பாங்க.
அப்படியா, சரி, அப்போ உள்ளே போவோமா?
ஆமா ஆமா, வா உள்ள போவோம்.
பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஜோடி பொறுத்த நல்லா அழகா இருக்கு.
பொண்ணை விட சில்பா தான் அழகா இருக்கா.
போங்கட்டி, கிண்டல் அடிச்சிட்டு கிடக்காதீங்க.
கிண்டல் அடிக்கலட்டி, உண்மையத்தான் சொல்லுதேன். நீ தான் நல்லா நிறைய நகைலாம் போட்டு அழகா இருக்க.
நகையா? இது பூரா கவரிங் நகை, வாடகைக்கு வாங்கி போட்டிருக்கேன்.
அப்படியெல்லாம் வெளியே சொல்லிக்கிட்டு அலையாத. பார்க்கறதுக்கு நல்ல தங்க நகை மாதிரி தான் இருக்கு. யார் இப்போ தங்க நகையா கவரிங் நகையான்னு கேட்டா? அழகா இருக்க, அவ்வளோதான், அதோட விட்டுரு. இது கவரிங் நகைன்னு எல்லார்ட்டையும் போய் சொல்லிக்கிட்டு இருக்காத.
ஆமாட்டி, எந்த நகையா இருந்தா என்ன, இப்பெல்லாம் நகை விற்கிற விலையில நகையெல்லாம் வாங்க முடியுமா? ஆ, நம்ம இருக்கிறது எதுனாலும் போட்டுக்கிட வேண்டியதான். அழகா இருந்தா போதாது.
தம்பி இந்தாப்பா, தாலியை வாங்கிக்கோ.
எட்டி தாலி கட்டுதாங்க, எல்லாரும் பாருங்க.
மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவன கேதுனா கண்டே பத்னாமி சுபகே துவம ஜீவ சரதாச்சதம். கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
கெட்டி மேலே எங்க இருக்கு? நாங்களே பிபி ஊதுதோம். P P P P P P P P.
டும் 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 டும். எப்பா இப்ப நான் நிம்மதியா இருக்கு. என் தங்கச்சி கழுத்துல தாலி ஏறிட்டு.
மது, நீ இனிமே என் பொண்டாட்டி.
ஆமா குமார், எனக்கு சந்தோஷமா இருக்கு.
சரி, கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிட்டு இன்னும் ஒவ்வொருத்தரா வந்து பொண்ணு மாப்பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஐயர் எங்க ஓடிட்டாரு?
ஐயருக்கு இன்னும் ரெண்டு கல்யாண வீடு இருக்கு. அதான் இந்த கல்யாணத்தை சீக்கிரம் முடிச்சிட்டு ஓடிட்டாரு. சரி, இங்க கோயில் வாசல்லே நிக்க வேண்டாம், அந்த பக்கம் தள்ளி போயிருவோம். அதுக்கு பிறகு பொண்ணு மாப்பிள்ளை எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணட்டும். ஆமாக்கா, அதுக்கு முன்னால பொண்ணு மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ் மாத்திருவோம். தலைவர் அண்ணாச்சி ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு, அதை போட்டுட்டு நிக்க வைப்போம். ட்ரெஸ் மாத்தணுமா? இங்க கோயில்ல வச்சு எங்க ட்ரெஸ் மாத்த? வீட்டுக்கு போயிட வேண்டியதான்க்கா. வீட்டுல தான் நல்ல டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கேன், பொண்ணு மாப்பிள்ளை நிக்கிற மாதிரி. அங்க போய் எல்லாத்தையும் பண்ணிக்கிடுவோம்.
வீட்லயே டெக்கரேஷன் பண்ணிட்டியா? சரி சரி, நம்ம எங்கே வச்சு பண்ணா என்ன, எல்லாரும் கிஃப்ட் கொடுக்கணும்ல, அப்போ அப்படியே அங்கே போயிடுவோம்.
ஆமாடி, வீடு பக்கத்துல தானே இருக்கு, அப்ப வீட்டுக்கு போயிருவோம்.
பொண்ணு மாப்பிள்ளையும் நடத்தி கூட்டு போக வேண்டாம், காரில் கூட்டு போவோம். ராமு வெளியே கார் வச்சிருக்காரு, காரில் போய் ஏறி உட்காருங்க.
பொண்ணு மாப்பிள்ளைய வீட்டுக்கு அனுப்புங்கம்மா, மத்த ஆட்கள்லாம் சாப்பிட்டு போயிருவோம். சாப்பாடு எங்க இருக்கு? எவாடி எது சாப்பாடு கேட்கறது? தாலி கட்டியாச்சுல, சோறு போட வேண்டியதானே.
ராதாக்கா குரல் மாதிரி தான் இருக்கு.
அவதான், அவளை தவிர வேற யார் இப்படி எல்லாம் கேப்பா? சரி லட்சுமி அக்கா, ஹோட்டல்ல சாப்பாடுக்கு சொல்லியிருக்கேன், எல்லாரும் போய் சாப்பிட்டு வந்துருங்க. நாங்க வீட்டுல போய் சேலையை கட்டிட்டு ரெடியா இருக்கோம், அதுக்கு பிறகு கிஃப்ட் கொடுத்துக்கிடுவோம். அது எதுக்கு, சாப்பாடெல்லாம் பிறகு பார்த்துக்கிடுவோம். இல்லக்கா, எல்லாரும் சாப்பிடட்டும், இவங்களுக்கு ஜூஸ் கீஸ் ஏதாவது கொடுத்துட்டு உட்கார வச்சிருக்கேன், நீங்க எல்லாரும் வாங்க. சரிடி, அப்ப இவளுகளை கூட்டு போய் சோத்தை வாங்கி கொடுத்து கூட்டு வந்துருதேன். பக்கத்துல இருக்கிற ஹோட்டல்ல எல்லாருக்கும் சாப்பாடு சொல்லியிருக்கேன்க்கா. அந்த ஹோட்டல்ல அன்னைக்கு சாப்பிட்டு பார்த்தேன், சாப்பாடு நல்லா சூப்பரா இருந்துச்சு. அதனாலதான் அங்கேயே சொல்லியிருக்கேன், எல்லாரும் அங்க போயிருங்க, கல்யாண வீட்டாளுக்கு வருவாங்கன்னு அவனுக்கு தெரியும். சரிடி, அப்ப நான் எல்லாரையும் கூட்டு போறேன், கூட்டு போய் எல்லாரையும் சாப்பிட வச்சு கூட்டு வந்துருதேன். சரிக்கா, நீங்க எல்லாம் போய் சாப்பிடுங்க, நான் வாரேன்.
நீ வர வேண்டாம், நீ பொண்ணு மாப்பிள்ளை கூட இரு சரியா? வீட்டுக்கு போனோன்னு அவங்களுக்கு முதல்ல பாலும் பழமும் கொடுத்துரு, கொடுத்துட்டு உட்கார வை, நாங்கள் வந்துருதோம்.
ஆ சரி டி, கொடுக்க. கல்யாண வீட்டு சாப்பாடு, அதுவும் ஹோட்டல்ல சாப்பாடு போட்டிருக்காங்க. நல்ல விதவிதமா போடுவாங்கன்னு பார்த்தா இப்படி சோத்துல சாம்பார் ஊத்தி கொண்டு வந்து போட்டாங்களே. விதவிதமா தானே இருக்கு, உனக்கு இதை விட வேற என்ன வேணும்? கறியும் மீனும் கிடக்க வேண்டிய இடத்துல கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் கிடக்கு, அது மனுஷன் திம்மானா?
அப்ப இதெல்லாம் திங்கிற நாங்கெல்லாம் என்ன மனுஷன் கிடையாதா?
உங்களெல்லாம் பார்த்தா எவனாவது மனுஷன் சொல்லுவானா? எலும்பு கொடுக்கு கலர் அடிச்சு வச்ச மாதிரி இருக்கீரு, மனுஷன் சொல்லிக்கிட்டு அலைதாரு. அடியே, என்ன எங்க வீட்டுக்கார பத்தி தப்பா பேசுதே? ஆமா, உங்க வீட்டுக்காரர் என்ன ஏதாவது சொல்லுவாரு, அப்பெல்லாம் உங்களுக்கு காது கேட்காது. நான் சொன்னா மட்டும் காது கேட்டுரும். அது கொஞ்சம் காது விட்டு விட்டு கேக்கு. அது எப்படி காது விட்டு விட்டு கேக்கும்? எனக்கு அப்படித்தானே கேக்கு, என்ன செய்ய?
நானே சோத்துல சாம்பார் ஊத்திட்டாங்களேன்னு கடுப்புலையும் கவலையிலையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். புருஷனும் பொண்டாட்டியும் சும்மா கிடைக்கீங்களா? என்கிட்டயே வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்க, சும்மா கடங்களே.
ராதா, கல்யாண வீடுன்னா உனக்கு வசதியாக இருந்திருக்கும்ல?
ஆமா ராணியக்கா, ஒரு கல்யாண வீடுன்னு அழகா ரெண்டு வாளியை கொண்டு வந்தோமா, சோறு குழம்பெல்லாம் அள்ளி போட்டு கொண்டு போனோமான்னு இருக்கலாம். இங்கே ஹோட்டல்ல சாப்பாடு வச்சுட்டாங்க, அதான் ரொம்ப வருத்தமா இருக்கு, எதையும் கொண்டு போக முடியாது.
வேணா ஹோட்டல்காரன்ட்ட சொல்லி பார்சல் கட்டி தர சொல்லி கொண்டு போயிரு.
அதான் அப்பதே விசாரிச்சுட்டேனே, எத்தனை பேர் வராங்களோ அவங்களுக்கு ஆளுக்கு ஒண்ணுதானா, சாப்பாடு தட்டில் வைக்கிறதோட சரி, இலையில பார்சல்லாம் கட்டி கொடுக்க கூடாதுன்னு சில்பா முதலே சொல்லிட்டாலாம்ல. சரி சாம்பார் வாளியவாது இங்க கொண்டு வந்து வைப்பா, ஆட்டையை போட்டு கொண்டு போயிடலான்னு பார்த்தா அந்த பையன் சாம்பாரையும் ஊத்திட்டு வாளியை கையோட கொண்டு போயிருந்தானே. அப்பனா நீ சாம்பார் வாளியை களவான்ட்டு போறதுக்கு ஐடியா போட்டிருக்கே. ஐடியாலாம் போடல, சாம்பார் நல்லா இருந்தா பாப்போன்னு பார்த்தேன், அது எங்க எனக்கு ஒன்றும் அவ்வளவா பிடிக்கல.
ஒரு சோறு திங்கிறதுக்குள்ள எத்தனை குறை சொல்லுதே, ஒழுங்கா சாப்பிட்டுட்டு போவியா? குறை சொல்லிட்டு கிடக்கா.
அதானே, வீட்டில் என்னைக்காவது நீ சோறு பொங்குதியா? அடுத்தவங்க செய்கிறத மட்டும் குறை சொல்லுதே.
அதெல்லாம் நீங்க பேசாதீங்கம்மா, உங்க வீட்டுக்காருக்கு நீங்க சாப்பாடு செஞ்சு போட்டு கொடுமைப்படுத்த தானே செய்தீங்க.
நான் சாப்பாடு செஞ்சு கொடுத்து கொடுமைப்படுத்துதேன்னு நீ பாத்தியோ?
அதான் அந்த மனுஷன் ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு அலையுதாரே, வேற எதுக்கு அவர் வேலைக்கு ஆள் கொண்டு வந்து போட போறாரு? நீங்க கொடுமைப்படுத்த போய் தானே ஆளை கொண்டு வந்து போட்டிருக்காரு.
இருக்கட்டும் இருக்கட்டும், வீட்டில் போய் கவனிச்சுக்கிடுதேன். அந்த மனுஷன் இன்னைக்கு செத்தாரு.
ராணி அக்கா, இவ சொன்ன பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீங்க போய் தலைவர் அண்ணாச்சி கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. அவர் பாவம், அவர் உங்களுக்கு வேலை செய்ய கஷ்டமா இருக்குமே, நம்ம பொண்டாட்டி வேலை செஞ்சு கஷ்டப்பட வேண்டான்னு சொல்லி ஆளை போட்டிருக்காரு. சரியா? இவ சொல்ற மாதிரிலாம் நினைக்காதீங்க.
ஓ, அப்படியும் இருக்குமோ?
ஆமாக்கா, நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சிருக்காரு. சமையல் பண்ணிக்கிட்டு அடுப்புக்குள்ள வெந்துக்கிட்டு கிடக்கணும்ல, அதனாலதான் அதுக்கு பதிலா ஒரு ஆளை போட்டாரு. நீங்க நல்லா ஜாலியா இருங்க.
என் வீட்டுக்காருக்கு என் மேலே எவ்வளோ பாசம்.
காசெல்லாம் கிடையாது, உங்க சமையல் நல்லா இல்லைன்னு ஆள் போட்டிருக்காரு. அவ சொல்லுறது கேட்காதீங்க ராணியக்கா, கேட்டீங்கன்னா உங்க வீட்டுல வெட்டு குத்து தான் நடக்கும்.
ஆமாட்டி, தலைவர் நல்ல மனுஷன், உன் மேலே நல்ல பாசமாக இருக்காரு, அவரை விட்டு கொடுத்துறாதே. எல்லாரும் என்னை போட்டு குழப்பாதீங்க, எல்லாம் சாப்பிட்டு இடத்த காலி பண்ணுங்க.
சாப்பாடு நல்லா ருசியா இருக்குல்ல? ஆமாக்கா, நம்ம ஊர்ல தான் அந்த ஹோட்டல் இருக்கு. நம்ம இவ்வளவு நாள் இங்க வாங்கி சாப்பிட்டதே இல்லை பாத்தீங்களா? சின்ன ஹோட்டலா இருக்குன்னு யாரும் இந்த பக்கம் வரவே மாட்டோம். ஆனா சாப்பாடு எவ்வளவு டேஸ்டா இருக்கு பாருங்களேன்.
சின்ன கடைகளில் தான் இப்பெல்லாம் சாப்பாடு நல்லா இருக்கு.
ஆமாம் அத்தை பாட்டி, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். அன்னைக்கு ராமுவும் நானும் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடலான்னு போயிட்டோம். உள்ளே போய் பார்த்தா சாப்பாடு முந்நூற்றம்பது ரூபா போட்டிருக்கான்.
முந்நூற்றம்பது ரூபானாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதுக்குன்னு முந்நூற்றம்பது ரூபா கொடுத்து சாப்பிட்ற அளவுக்கு அது ஒன்றும் ஒர்த்தாக இருக்காது.
ஆமாக்கா, அப்படிதான் இருந்துச்சு. சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் முந்நூற்றம்பது ரூபா கொடுக்கணுமான்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது.
லட்சுமி, நீ தான் நல்லா சமைப்பில்ல, பேசாம இந்த மாதிரி கல்யாண வீட்டுகளுக்கு கான்ட்ராக்ட் எடுத்து நீ சாப்பாடு செஞ்சு கொடுக்கலாம்ல. வேண்டாம் இளிச்சக்கா, அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. வீட்டில் பிள்ளைகளை பார்க்கத்தான் நேரம் சரியா இருக்கு. எங்கள் மாமனார் மாமியாரை வேற பார்க்க வேண்டியிருக்கு. எங்கள் வீட்டுக்கார் வேற அப்பப்போ லீவ் போட்டுருந்தாரு. கேட்டால் ஆஃபீஸில் தூக்கம் வருதுங்காரு. என்ன செய்யன்னு தெரியல. அதனால வீட்டில் எனக்கு வேலை சரியா இருக்கும். நான் அதான் கடையே போடாமல் இருக்கேன். கடை போட்டுக்கிட்டு இருந்தோம்ல, அதையே எடுத்துட்டேன். இப்போ கடைசியில் வீட்டிலேயே தான் கிடக்கேன். நம்மளுக்கு வேற வேலையெல்லாம் செட் ஆகாது.
அதுக்குன்னு காலம்பூரா வீட்டிலே இருக்க முடியுமா? ஏதாட்டும் ஒரு வேலை செய்யணும்ல.
செய்யணும் அத்தை பாட்டி, ஏதாட்டும் ஒரு வேலை வந்தால் செய்யணும்.
லட்சுமி அக்கா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து முதல்ல ஒரு ஃபோன் கடைக்கு வேலைக்கு போனோம்ல, அது மாதிரி எங்கேயாவது போகுமா?
அந்த கடைக்காரன் தான் நம்மளை விரட்டி விட்டானே, இனிமே எங்க போக?
அவன் கடையை விட்டா வேற கடையா இல்லை? ஊர் உலகத்தில் எவ்வளோ கடை இருக்கு, நம்ம போகலாம்ல.
வேலை கிடைச்சா பாப்போம்.
பொண்ணு மாப்பிள்ளைக்கு நம்ம என்ன கிஃப்ட் கொடுக்க போறோம்னு ராதாக்காக்கு தெரியாதுல்ல, புலம்பிக்கிட்டு அலைதாக.
ஆமா, அவட்ட நம்ம சொல்லவே இல்லைல்ல. சொல்லக்கூடாது, அவட்ட எதுக்கு சொல்லணும்? அவங்க தான் எப்படியும் எதுவுமே செய்ய மாட்டாங்களே.
செய்வாங்க, செய்ய மாட்டாங்கன்னுலாம் கிடையாது, கொஞ்சம் குறைய செய்வாங்க. நாங்கள் வீடு பால் காய்ச்சும் போதெல்லாம் பால் குக்கர் வாங்கிட்டு வந்தாங்களே, எங்கள் கல்யாணத்துக்கு தோசைக்கல் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
செல்வியும் என்ன செய்ய போறான்னு ஒன்றும் சொல்லலையே. செல்வி மொய் தான் கொடுக்க போறேன்னா, அவட்ட ரொம்ப துட்டு இல்லை, நான் குறையாதான் செய்வேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நம்மகிட்ட மட்டும் என்ன துட்டு குமிச்சா கிடக்கு, கடன் வாங்கி தான் செய்யுது. இருந்தாலும் கல்யாணத்துக்கு ஏதாவது செய்யணும்ல. ஆமாக்கா, டீச்சராக போயிட்டா. நம்ம பிள்ளைகளுக்கு அவள் டீச்சராக இருக்கா, நம்ம ஊருக்காரி வேற, நல்ல பிள்ளை, அவளுக்கு ஏதாவது செய்யணும்ல. இந்த ஆம்பளைகளுக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்களா இல்லையான்னு தெரியலையே.
சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்க. இல்லைன்னா மண்டையில் ரெண்டு தட்டு தட்டி சீக்கிரம் சாப்பிட சொல்லி கூட்டிட்டு போவோம். அங்கே போய் கிஃப்ட் கொடுக்க வேண்டாமா?
ஆமா, ஜோடி ஜோடியா போய் கிஃப்ட் கொடுத்தாதான் நல்லா இருக்கும்.
சோத்துல சாம்பார் ஊற்றிட்டாங்கன்னு ராதாக்கா வேற புலம்பிட்டு கிடக்காங்க பார்த்தீங்களா?
அவளுக்கெல்லாம் பழைய சோறை போட்டிருக்கணும். வந்த இடத்துல கொடுத்ததை திங்காம குறை சொல்லிக்கிட்டு கிடப்பா.
அதான் முருகேசன் தாத்தா குடுகுடுன்னு கொடுக்காருல்ல, பிறவு என்ன, அதான் பக்கத்துலேயே போய் உட்காந்துருக்காரு.
இந்த மொட்டை மண்டையை வந்து கல்யாணத்தை நிறுத்த போறான் அது இதுன்னு புலம்பிட்டு கிடந்தாங்க. கடைசியில் ஒன்றும் நடக்கலையே.
அந்த கதை உனக்கு தெரியாதுல்ல. தலைவர் என்னாச்சிருக்காருல்ல, மொட்டை மண்டைன்னு பிடிச்சி ஜெயிலில் போட்டாரு. ஜெயிலில் போட்டாரா? எப்படி? அவன் இப்போ தானே ஜெயில இருந்து வெளியே வந்தான். ஜெயில இருந்து வெளியே வந்தானா, அங்கதான் மார்க்கெட்டுக்குள்ள ஒரு வீட்டில் இருந்திருக்கான். அது அன்னைக்கு ராதா சொன்னால. அதுக்கு பிறகு என்ன செஞ்சிருக்கான், அவன் வந்து இந்த பிள்ளைய கூப்பிட்டு மிரட்டி இருக்கான். மதுவை கூப்பிட்டு, என்னை விட்டுட்டு நீ வேற கல்யாணம் பண்ண பாக்கியா, நான் உன்னை எப்படி வாழ விடுதேன்னு பாரு, கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன் அப்படி இப்படின்னு மிரட்டி இருக்கான். அந்த ஆணைக்கு சில்பாவும் அவளும் சேர்ந்துக்கிட்டு தலைவர் வீட்டுக்கு போயிருக்காங்க. போய் உட்காந்து ஒரே அழுகையான், அழுது தலைவர்கிட்ட புலம்பியிருக்காங்க. அதுக்கு பிறகு தலைவர் தான் செஞ்சு அவனை ஜெயிலில் போட்டிருக்காரு.
அதான் எப்படின்னு கேட்கும், திடீர்னு எப்படி அவனை ஜெயிலில் போட முடியும்?
எல்லா போலீஸும் தலைவருக்கு ஃப்ரெண்ட்ஸு தானே, அதனால கஞ்சா கேஸு அது இதுன்னு போட்டு அவனை தூக்கி உள்ளே போட்டாச்சான். நல்லதா போச்சு, அவன் இனிமே வெளியே வரவே கூடாது, உள்ளே கிடக்கட்டும்.
இனிமையாவது அந்த பிள்ளை நிம்மதியா இருக்கட்டும்.
எப்படித்தான் அந்த பிள்ளை அவனை போய் கட்டுனுச்சோம்மா. போட்டு வந்த நாள்ல இருந்து அந்த பிள்ளைய ஒரே அடி அடின்னு போட்டு அடிக்க தான் செய்தான். அவளை கொடுமையும் தாங்கிக்கிட்டு அது இவ்வளோ நாளாக கூடயே இருந்திருக்கு.
வெளியே பார்க்கறதுக்கு ஒற்றுமையா இருக்கிற மாதிரி ரெண்டு பேரும் எப்படி வண்டியில ஜோடியா போவாங்க. நான் கூட நல்லா வாழ்றாங்கன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா அந்த பையன் இப்படில இருந்திருக்கான். அவன் சரியான சைக்கோ. எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளைய அடிச்சுக்கிட்டே தான் கிடப்பான். உன்னைய கொடுமைப்படுத்தணும் கொடுமைப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டே கொடுமைப்படுத்துதான். அந்த பிள்ளை அவனுக்கு என்ன துரோகம் பண்ணுச்சு? அவன் போட்டு இந்த பாடு படுத்தியிருக்கான் அந்த பிள்ளைய. அவளை விளங்குவானா?
சரி, வந்த இடத்துல நல்ல வார்த்தையே பேசுவோம். நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி வந்திருக்கோம். அவனை பற்றி எதுக்கு பேசிக்கிட்டு? எல்லாம் சாப்பிட்டு நம்ம கிளம்புவோம்.
ஆமா அத்தை பாட்டி, கோவத்துல நாலு வார்த்தை வேகமா வந்துட்டு மன்னிச்சிருங்க. இன்னும் அந்த மாதிரி பேச மாட்டேன்.
ஐயோ, உன்னைய சொல்லலை லட்சுமி, நான் பொதுவாக தான் சொன்னேன். வந்த இடத்துல எதுக்கு அவனை பற்றி பேசிக்கிட்டு? நம்ம சாப்பிட்டுட்டு போய் பிள்ளைகளுக்கு பரிசு கொடுத்துட்டு வாழ்த்திட்டு வீட்டை பார்த்து போவோம்.
ஐயோ அத்தை பாட்டி, நான் தப்பால நினைச்சுக்கிடல. நானும் படக்குன்னு பேசிட்டேன் பார்த்தீங்களா, அதைத்தான் சொன்னேன். எனக்கு இன்னொரு தட்டு சோறு வேணும், கொண்டு வருவாங்களான்னு கேளுங்க.
மது, இது நம்ம வீடா? பார்க்கவே என்ன அழகா இருக்கு பாரு. சில்பாக்கா என்ன அழகா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க.
ஆமா குமார், இந்த ஒரு சைடு இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்து பக்கத்து ரூம்ல வச்சுட்டாங்க. வச்சுட்டு இங்க ஃபுல்லா அழகா டெக்கரேஷன் பண்ணாங்க.
சூப்பரா இருக்கு.
பாவம் சில்பாக்கா, இதுக்கே நிறைய செலவு பண்ணிட்டாங்க தெரியுமா? நேத்து ராத்திரி பூரா அவங்க தூங்க கூட இல்ல. என்னையும் தூங்க சொல்லிட்டு அவங்க இவ்வளத்தையும் தனியாவே பண்ணாங்க.
சரி சில்பாக்கா வாராங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அப்புறம் அவங்களுக்கு கேட்டுற போகுது.
பொண்ணு மாப்பிள்ளைய நல்லா அழகா இருக்கீங்க. உங்க ரெண்டு பேருக்கு நான் கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன். கிஃப்டா? என்ன கிஃப்ட்? நீங்க எவ்வளவு செஞ்சிருக்கீங்க? பிறகு கிஃப்ட் எதுக்கு கொண்டு வந்தீங்க? தங்கச்சி கல்யாணத்துக்கு அக்கா எல்லாம் செய்யணும்ல. அது இல்லாம நம்ம வீட்டு மாப்பிள்ளைக்கு நம்ம செயின் போட வேண்டாமா? அதனால மாப்பிள்ளைக்கு செயின் வாங்கியிருக்கேன். உனக்கு ஒரு பிரேஸ்லெட் வாங்கியிருக்கேன்.
ஏக்கா அப்படியெல்லாம் செய்யணும்னு என்ன அவசியம் இருக்கு? இப்ப எதுக்கு போட்டு இதெல்லாம் வாங்கிட்டு கிடக்கீங்க?
ஆமாக்கா, தங்கம் என்ன விலை விக்கி? ஒரு பவுனே ஒன்றரை லட்சத்துக்கு மேல போயிட்டு இப்ப நீங்க எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க? நீ சும்மா கடை, என் தங்கச்சி கல்யாணத்துக்கு நான் செய்ய வேண்டாமா? இதெல்லாம் எப்ப போய் வாங்குனீங்க? எனக்கு தெரியவே தெரியாது. நீங்க ரெண்டு பேரும் போய் சேலை எடுத்துட்டு தாலி எல்லாம் வாங்க போனீங்கல்ல, அப்ப அந்த நானும் போனேன். நான் வேற கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தேன். என்கிட்ட ரேஷன் கடைக்கு போறேன்னு சொன்னீங்க. ஆமாட்டி, கிஃப்ட் வாங்க போறேன்னு சொன்னா நீ விடுவியா? அதுக்கு தான் ரேஷன் கடைக்கு போகணும்னு போய் சொல்லிட்டு போனேன். ஏன்க்கா இப்படி இருக்கீங்க? உங்களுக்குன்னு சேர்த்து வச்ச காசையும் நீங்க ஏன் இப்படி எனக்காக செலவு பண்றீங்க? காசு தானே, மறுபடியும் சேர்த்து வச்சுக்கிடலாம். இப்ப என்ன குறைஞ்சு போயிட்டு? என் தங்கச்சி தானே நான் செஞ்சேன். காசு தானே, மறுபடியும் சேர்த்து வச்சுக்கிடலாம். இப்ப என்ன குறைஞ்சு போயிட்டு? என் தங்கச்சி தானே நான் செஞ்சேன். சில்பாக்கா, என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்க, எனக்காக என்னெல்லாம் செய்யறீங்க. இதுக்கெல்லாம் நான் என்ன செய்ய போறேன்? நீ எதுவும் செய்ய வேண்டாம், நீ சந்தோஷமா இரு, அது மட்டும் எனக்கு போதும். மத்த ஆட்கள்லாம் வாராங்க பாரு, கண்ணு கலங்காத, பேசாம சந்தோஷமா நில்லு. நான் போயிட்டு வரேன்.
பாத்தீங்களா குமார், சில்பாக்கா என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அவங்களுக்காக சேர்த்து வச்சிருந்த காசே இவ்வளவுதான், அதையும் நம்மளுக்காக நகை வாங்கிட்டு வந்துட்டாங்க.
எனக்கே மனசு ஒரு மாதிரி இருக்கு மது, என்ன செய்யனே தெரியல. அவங்க ஏன் இப்படி இருக்காங்க?
நான் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு தான் எல்லாத்தையும் செய்வாங்க.
சரி, அவங்களுக்காண்டி நம்ம ஏதாவது செய்வோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். பொண்ணு மாப்பிள்ளை ஜோடி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்க்கா.
இந்த புது பொண்ணு மாப்பிள்ளைக்கு இளிச்சக்கா குடும்பத்து சார்பாக ஒரு குத்து விளக்கு பரிசு வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றிக்கா.
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். ஆ ரொம்ப நன்றிண்ணே.
சரி, ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க, நாங்க போயிட்டு வரோம். குமார், அந்த குத்து விளக்கு அழகா இருந்துச்சுல்ல?
ஆமா மது, வீட்டுக்கு போனோன்னு எப்படியும் குத்து விளக்கு வாங்கணும்னு நினைச்சேன், இவங்களே வாங்கிட்டு வந்துட்டாங்க.
நீங்க விளக்கு வாங்கணும்னு நினைச்சீங்களா?
ஆமா, வீட்டுல விளக்கேத்த பொண்ணு ரெடி ஆயிட்டுல, அப்ப விளக்கு வாங்கணும்ல.
பாத்திமாக்கா, அண்ணே வாங்க வாங்க.
ஏம்மா, எங்க குடும்பத்து சார்பா உனக்கு ஒரு மிக்சி வாங்கிட்டு வந்திருக்கோம்மா.
ரொம்ப நன்றிண்ணே, மிக்ஸி அழகா இருக்கு.
ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள்மா. நாங்கள் போயிட்டு வரோம்.
ரெண்டு பேரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. துபாய்க்காரன்னா வேலைக்கு லீவு போட முடியாதுன்னாரு, எப்படி வந்தாருன்னு தெரியல.
அவங்க உடனே கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கேன்.
ஆ இருக்கும் இருக்கும். அடுத்து லட்சுமி அக்கா வராங்க பாரு.
பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா?
ஆமாக்கா, நல்லா இருக்கும்.
உங்க ரெண்டு பேருக்கு நாங்க பரிசு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆனா அந்த பரிசு வெளியே தான் இருக்கு, வீட்டுக்குள்ள கொண்டு வர முடியல. கட்டிலும் மெத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கோம், அது வெளியே இருக்கு. பெறவாட்டி உள்ள எடுத்து வச்சுக்கோங்க, சரியா?
கட்டிலும் மெத்தையுமா?
ஆமா தம்பி, எப்படியும் புது வீட்டுக்கு போயிருவீங்கல்ல, கட்டிலு மெத்தை எல்லாம் தேவைப்படும்ல, அதான் வாங்கிட்டு வந்தோம், வச்சுக்கோங்க என்ன.
ஆ சரிக்கா, ரொம்ப நன்றி.
சரி தம்பி, நாங்க போயிட்டு வரோம்.
என்ன சாப்பிட்டீங்களாண்ணே?
சாப்பிட்டோம்ப்பா. ஹோட்டல்ல சரியான சாப்பாடு நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டு தான் வந்தோம்.
சரி, பொண்ணு மாப்பிள்ளையும் இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே நூறு வருஷத்துக்கு நல்லா வாழணும், சரியா? நாங்க போயிட்டு வரோம்.
இந்த லட்சுமி அக்கா ரொம்ப நல்லவங்க.
ஆமா குமார், இந்த ஊர்ல எல்லாருமே நல்லவங்க தான்.
எல்லாரையும்லாம் சொல்ல முடியாது, ஒன்று ரெண்டு பேர் கெட்டவங்களும் இருக்காங்க, பார்த்து நடந்துக்கோன்னு. வாங்க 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 அலெக்ஸ் அண்ணே, அத்தை பாட்டி, மாலாக்கா, வாங்க வாங்க.
உங்களுக்காண்டி ஒரு பீரோவும் ஒரு ஃப்ரிட்ஜும் வாங்கிட்டு வந்திருக்கோம், அது உள்ள கொண்டு வந்து வச்சாச்சு. ஏக்கா, எதுக்கு அவ்வளோலாம் செய்யறீங்க? நம்ம வீட்டு பிள்ளைக்கு நம்ம செய்ய வேண்டாமா?
ஏக்கா இதெல்லாம் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைக்கா. ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. இப்போ தான் லட்சுமி அக்கா வந்து கட்டிலும் மெத்தையும் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அடுத்து நீங்க வந்து பீரோவும் ஃப்ரிட்ஜும் வாங்கி கொடுத்துருக்கேங்கிங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
என்னப்பா இப்படியெல்லாம் பேசுதே? நம்ம எல்லாரும் அப்படியே பழகியிருக்கோம். ஆ, நீ என் தம்பி மாதிரி, உனக்கு செய்யறதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம்.
நீ எதுக்கும் தயக்கப்படாதப்பா. ஏதாவது உதவி வேணா கேளுன்னு, நாங்கெல்லாம் செய்வோம்.
வீடு தான் ஒன்று பார்க்கணுன்னே. நம்ம ஊர்ல ஏதாவது வாடகைக்கு வீடு கிடைச்சா சொல்லுங்க. சின்ன வீடா இருந்தா கூட போதும்.
வீடு பார்க்கணுமா? எதுக்கு?
ஆமா அத்தை பாட்டி, சில்பாக்கா கல்யாணத்துக்கு பிறகு எங்களை தனியா போக சொல்லிட்டாங்க. அதுவும் சரிதான். சரி, அப்பனா உங்களுக்கு ஏதாவது வீடு இருக்கான்னு பார்ப்போம்.
சரி, நாங்கள் போயிட்டு வரோம் தம்பி. இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல எப்படியாட்டும் வீடு பார்த்து தாரோன்னு.
ஆ சரிண்ணே, போயிட்டு வாங்க.
இவங்கெல்லாம் எவ்வளவு நல்லவங்களா இருக்காங்க பாரு குமார்.
ஆமா மது, எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு. எப்படியும் எல்லாரும் கடன் வாங்கி தான் செஞ்சிருப்பாங்க. எதுக்கு இவ்வளவு செய்யறாங்கன்னு தெரியல.
நம்மளையும் அவங்க வீட்டுல ஒருத்தவங்களா நினைக்காங்க, அதனாலதான் செய்யறாங்க.
ஹாய் பொண்ணு மாப்பிள்ளை, எப்படி இருக்கீங்க?
எல்லாம் உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கும்க்கா.
அப்படியெல்லாம் சொல்லாதல. நாங்கள் அப்படி என்ன செஞ்சிட்டோம்? நாங்கள் உங்களுக்கு ஒரு gift கொண்டு வந்திருக்கோம்.
சரிக்கா, ரொம்ப நன்றி.
என்ன கிஃப்ட்னு சொல்லவே இல்லை, அதுக்குள்ள நன்றி சொல்லுதான் பாரு. சரி, என்ன கிஃப்ட்டுன்னு நானே சொல்லியிருந்தேன். உங்கள் ரெண்டு பேருக்காண்டி நாங்கள் ஒரு வாஷிங் மிஷினும் ஒரு டைனிங் டேபிளும் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஏக்கா ரொம்ப நன்றிக்கா. இப்படியே எல்லாரும் பொருளை கொண்டு வந்து வீடு பூரா நிறைச்சிட்டீங்களே.
ஆமாம், ரெண்டு பேரும் தண்ணி கொடுத்துன்னு போவீங்க, அதுக்கு பொருள் வேண்டாமா?
ஏக்கா கல்யாண வீடுன்னா எல்லாரும் ஒரு நூறுரூவா ஐநூறுரூவா மொய் எழுதுவாங்க. நீங்க என்னக்கா எல்லாரும் இப்படி செய்தீங்க?
நாங்கெல்லாம் பாசக்காரங்க தம்பி, அப்படித்தான் செய்வோம். பழகிட்டோன்னா உயிரையே கொடுப்போம்.
நீங்க செய்யறதுக்கெல்லாம் நாங்க என்ன திருப்பி செய்ய போறோம்னு தெரியலக்கா.
நீ என்ன செய்யணும் தெரியுமா? வார வாரம் தண்ணி விடுதீங்கல்ல, அப்போ தண்ணி விடுறதுக்கு முன்னால் எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சிரு, சரியா? அப்போ இந்த மொதல் ஆளாக போய் தண்ணி பிடிக்க முடியும். அதை மட்டும் நீ செய்ய போதும்.
<laughs> சரிக்கா, உங்களுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லுதேன்.
அதெல்லாம் செய்ய வேண்டாம் தம்பி. இவ இப்படித்தான் லூசு மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா. நீ அதெல்லாம் கேட்காத. நீ எல்லாருக்கும் எப்படி செய்வியோ அப்படியே செய்யின்னு தண்ணியை திறந்து மட்டும் விடு. யாருக்கும் ஃபோன் அடிச்செல்லாம் சொல்ல வேண்டாம், சரியா? நாங்கள் போயிட்டு வரோம். யோ பொக்கவாய் மனுஷா, அவனே சரிங்க, நீங்கள் ஏன் அப்படி குறுக்க வாரீரு? ஆ, நான் தண்ணி பிடிக்கிறது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கோ? நெட்டம்மா, அப்படிலாம் கேட்கக்கூடாது. எல்லாருக்கும் ஒரே நியாயம்தான். உனக்கு மட்டும் தனியாக ஃபோன் அடிச்சு சொல்ல முடியுமா? ஃபோன் அடித்தா நான் மட்டுமா போக போகிறேன்? ஆ, நான் உடனே லட்சுமி அக்காவுக்கு, மாலா அக்காவுக்கு, இளிச்சக்காக்கு எல்லாருக்கும் நான் ஃபோன் அடித்து சொல்லிடுவேன். சரி சரி, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். வா போவோம்.
குமார், இவங்கெல்லாம் செய்யறத பார்த்தா எனக்கு மயக்கமே வந்துரும் போல இருக்கே.
எனக்கும் அப்படித்தான் இருக்கு மது. தலையெல்லாம் சுத்துது. இவங்கெல்லாம் நம்மள எங்க கொண்டு போய் வைக்காங்க பாரு.
நம்மளுக்கு வீடே இல்லையே, இந்த பொருளெல்லாம் நம்ம எங்க கொண்டு போய் வைக்க?
அதான் ரெண்டு நாள்ல வீடு பார்த்து தாரேன்னு அலெக்சன்னு சொல்லிட்டு போயிருக்காருல்ல, ஏதாவது செய்வாரு. அது வரைக்கும் நம்ம இங்க தானே இருக்க போறோம். சில்பாக்கா வீட்லயே எல்லா பொருளும் இருக்கட்டும், போகும்போது எடுத்துட்டு போவோம். எல்லாம் ஆரஞ்சு மண்டையா, நல்ல ஹீரோ மாதிரி இருக்கியே.
எல்லாம் இந்த சிம்ரன் பார்த்த வேலை தான். வேட்டி சட்டை போட்டு வரேன்னே, அவ தான் இதை எடுத்து கொடுத்து போடுன்னு நிற்கா.
நல்லா இருக்கல, ராஜா மாதிரி இருக்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உங்களுக்காண்டி நாங்கள் இந்த பரிசு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு நகை செட்டு இருக்கு, வாங்கிக்கோங்க.
எம்மாடி, தங்கம் விக்கிற விலைக்கு இவ்வளவு நகை வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? நகை விலை ஏறத்தான் செய்யும், அதுக்குன்னு வாங்காம இருக்க முடியுமா? ரொம்ப ரொம்ப நன்றி சிம்ரன். நான் கையில் வச்சிருக்கிறது என்னன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக அமெரிக்காவில் போய் ஹனிமூன் கொண்டாடுறதுக்கு ஒரு மாசத்துக்கான உங்களுக்கு டிக்கெட்டு, பாஸ்போர்ட்டு, வீசா எல்லாம் இதில் இருக்கு.
அட கடவுளே, அமெரிக்காக்கா? எனக்கு இங்கிலீஷே தெரியாதே.
அதான் மது இருக்கல்ல, சமாளிச்சுக்கிடலாம். போயிட்டு வாங்க.
ஐயோ, எதுக்கு இதெல்லாம் செய்றீங்க? இதுக்கெல்லாம் நிறைய செலவாயிருக்குமே. பொண்ணு மாப்பிள்ளையும் சந்தோஷமா இருக்க வேண்டாமா? அதுக்கு தான் இதெல்லாம் செய்தோம்.
நீங்க செய்யறதெல்லாம் நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம். ரொம்ப ரொம்ப நன்றி.
என்னல இப்படியெல்லாம் பேசுத? நீ என் தம்பி.
இல்ல ஆரஞ்சு மண்டையா, எங்க அம்மா அப்பா கூட கல்யாணத்துக்கு வரமாட்டேன்ட்டாங்க. மதுவை கட்ட போறேன்னு சொன்னோன்னே நாங்க வரவே மாட்டோம்னு அங்கேயே இருந்துக்கிட்டாங்க. நீங்க எல்லாரும் வந்து எங்களுக்காண்டி என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் செஞ்சதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது.
லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதீங்க குமார், சந்தோஷமா இருக்கிற வழியை பாருங்க.
சந்தோஷமா தான் இருக்கேன் சிம்ரன் அக்கா, ஆனா கண்ணு கலங்குதே. இது ஆனந்த கண்ணீர்.
சரி தம்பி, நீ எதையும் நினச்சி கலங்காத, சரியா? எதுனாலும் நாங்கள் கூட இருக்கோம். ஆ, உனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அதனால நீ எதை நினச்சி வருத்தப்படாத, சரியாப்பா? நாங்கெல்லாம் போயிட்டு வரோம், இங்கே சந்தோஷமா இருங்க.
ஆ சரிம்மா, வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. மது, என்ன மது இது, திடீர்னு அமெரிக்காவுக்கு போறதுக்கு டிக்கெட் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்காங்க?
எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு குமார். நம்ம ரெண்டு பேரும் அமெரிக்காவுக்கு போக போறோமா? நம்பவே முடியல.
சரி விடு, ஒரு மாசத்துக்கு ஒரே ஜாலி தான்.
நான் ஸ்கூலுக்கு போகணுமே.
ஸ்கூலுக்கு ஒரு மாசம் லீவ் போட்டுரு.
வேற வழி இல்ல, லீவ் போட்டு தான் ஆகணும் போல.
பொண்ணு மாப்பிள்ளை ஜோடி நல்லா அருமையா இருக்கு.
வாங்க அண்ணாச்சி, வாங்க வாங்க. நீங்க என்ன இவ்வளவு லேட்டா வாரீங்க?
நாங்க முதலே வந்துட்டோம்ப்பா. இவ்வளோ நேரம் இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருந்தோம்.
வந்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
சரிப்பா, இந்த இந்த டாக்குமெண்ட்ஸை வச்சுக்கோ.
இது என்ன டாக்குமெண்ட் அண்ணாச்சி? வேலை செய்யணுமா? கொஞ்ச நேரம் கழிச்சு செய்யுதானே.
இது வேலை செய்யறதுக்கு டாக்குமெண்ட் இல்லைப்பா. இது உனக்காண்டி ஒரு பத்து சென்ட் இடத்த எழுதி வச்சிருக்கேன். அந்த இடத்தோட பத்திரம், பத்திரமா வச்சுக்கோன்னு.
என்ன அண்ணாச்சி சொல்லுதீங்க? பத்து சென்ட் இடமா எனக்கா?
ஆமாப்பா, உனக்கு தான். அது போக நீ நகை வாங்குறதுக்கு சேலை வாங்குறதுக்குன்னு ஒரு எட்டு லட்ச ரூபா கடன் வாங்கியிருந்த பத்தியா? அந்த கடனையும் அடைச்சிட்டேன். இன்னும் நீ கடன் கொடுக்க தேவையில்லை. சரியா? சந்தோஷமா இரு.
குமார், எனக்கு தெரியாம எட்டு லட்சம் ரூபாய் கடன் வாங்குனீங்களா?
பயப்படாதம்மா, கடனை நான் அடைச்சு விட்டுட்டேன். இனிமே குமார் கடங்காரன் கிடையாது.
இருந்தாலும் இவர் எப்படி கடன் வாங்கலாம்?
ஏம்மா உனக்காண்டி தாம்மா வாங்கினா. நீ வெறுங்கலத்தோடு நிற்கக்கூடாதுன்னு உனக்காண்டி நகை வாங்குறதுக்காக தான் அவன் கடன் வாங்கியிருக்கான். நாங்கள் எல்லாத்தையும் விசாரிச்சிட்டோம். அதான் கடனெல்லாம் அடைச்சாச்சு. சரியா? இனிமே சந்தோஷமா இருங்க.
அண்ணாச்சி, இதெல்லாம் நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் அண்ணாச்சி. ரொம்ப ரொம்ப நன்றி. இதெல்லாம் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க.
நீ என் வீட்டு பையன்பா, உனக்கு நான் செய்ய மாட்டேனா?
இருந்தாலும் நான் உங்ககிட்ட வேலை தானே செய்யுதேன். அதுவும் நான் ஒழுங்கா படிக்க கூட இல்லை, சாதாரண வேலை தான் செய்யுதேன். எனக்காக எதுக்கு இவ்வளோ எல்லாம் செய்றீங்க?
உன்னை என்னைக்குமே வேலைக்காரனா நினைச்சதே இல்லையே. நீயும் சரி, ஆரஞ்சு மண்டையனும் சரி, ரெண்டு பேரும் என் பிள்ளைங்க மாதிரி.
இன்னைக்கு வந்து நின்னதுல இருந்து எல்லாரும் என்னைய அழதான் வைக்கீங்க.
அழக்கூடாதுப்பா, வாழ்க்கையில சந்தோஷமா இரு.
சரி அண்ணாச்சி, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்ப்பா. வேண்டான்னு சொன்ன சில்பா எங்க கேக்கா, கையை பிடிச்சி இழுத்து கொண்டு ஹோட்டல்ல விட்டுட்டு வந்துட்டா. சாப்பிட்டு தான் வந்திருக்கேன்.
சரிப்பா, நாங்கள் கிளம்புதோன்னே நேரம் ஆயிட்டு.
ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. மது, கடன் வாங்கிட்டேனே நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எப்படியாவது கடனை அடைச்சிடணும்னு நினைச்சேன். தலைவர் அண்ணாச்சி ஒரு நிமிஷத்துல அடைச்சு விட்டுருக்காரே.
ஏன் குமார் இப்படி பண்றீங்க? கல்யாணத்துக்கு நகை வாங்குறது அவ்வளவு முக்கியமா? ஏதாவது கவரிங் நகை வாங்கி போட்டுக்கிடலாம்ல. அதுக்காக எட்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணீங்களா?
ஆமா மது, தங்கம் விலை கூடிட்டு உனக்கு ஒரு மூணு சவரன்லயாவது ஒரு தாலி செயின் வாங்கணும்ல. அதனாலதான் நான் கடன் வாங்கினேன். சேலை எடுக்க, கல்யாண செலவுக்கு எல்லாத்துக்கும் அதையே வச்சுக்கிட்டேன்.
இனிமே எனக்கு தெரியாம எதுவும் வாங்காதீங்க, சரியா?
சரி மது, இனிமே உனக்கு தெரியாம எதுவும் வாங்க மாட்டேன்.
பொண்ணு மாப்பிள்ளைக்கு வாழ்த்துக்கள்.
வாங்க செல்வியக்கா, வாங்க ராதாக்கா.
இந்தாப்பா, என்னால முடிஞ்ச ஒரு சின்ன பரிசு. ஒரு ஐநூறு ரூபா மொய் கொண்டு வந்திருக்கேன், வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றிக்கா. நானும் ஒன்றும் சும்மா கிடையாது, நான் நூறு ரூபா கவர்ல வச்சு கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க வச்சுக்கோங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிக்கா.
சாப்பாடு தான் கொஞ்சம் சரியில்லை. ஒரு நல்ல ஹோட்டலா பார்த்து சாப்பாடு சொல்லியிருக்கலாம்ல. ஒரு பிரியாணி போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். வெறும் சாம்பார் போட்டிங்களே. ஆமாப்பா, சாம்பாரை போட்டிங்க சாம்பாரை போட்டிங்கன்னு புலம்பிக்கிட்டே இவ அஞ்சு தட்டு தின்னுட்டா. பிரியாணியை போட்டிருந்தா அண்டாவையே காலி பண்ணியிருப்பா.